வணக்கம் மக்களே. இப்போ வந்து நம்ம வந்து மட்டன் கிரேவி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் 2 தக்காளி, அப்புறம் வந்து இஞ்சி பேஸ்ட்டு நம்ம வந்து கொஞ்சம் வச்சுக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கணும். வெங்காயம் வந்து ஒரு 5 நிமிஷம் வணங்க விடலாம். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து இஞ்சி பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷானது நம்ம வீட்டிலேயே தயாரிச்சது. இஞ்சி பேஸ்ட்டுனா நம்ம வந்து வீட்டிலேயே வந்து அரைச்சிக்கணும். இந்த கடையில் விற்கிற பாக்கெட் இஞ்சி பூண்டுலாம் வாங்காதீங்க. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பேஸ்ட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இப்போ இதையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுலாம் நல்லா. இப்போ இது கூட வந்து நம்ம தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 2 கருவேப்பிலை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மட்டனை வந்து சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சுருக்க மட்டன் பீஸ் எல்லாம் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது நம்ம ஒரு 10 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டோம்னா நம்மளுக்கு வந்து கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ இது கூட நம்ம வந்து ஒரே ஒரு சில்லு வந்து தேங்காய் மட்டும் நம்ம வந்து அரைச்சி இதில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரே ஒரு சில்லு தேங்காய் மட்டும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை கழுவுன தண்ணியும் இதில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. இது வந்து நல்லா நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த தண்ணியும் இஞ்சிரும் அந்த மசாலா பச்சை வாசனையும் போயிடும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க வச்சு நம்ம பார்த்தோம்னா மட்டன் கிரேவி ரெடி ஆயிரும். சரிங்க, நம்ம வந்து இதை கொதிக்க விட்டுட்டோம். வணக்கம் மக்களே, நம்ம வந்து மட்டன் கிரேவி வந்து தாளிச்சு விட்டுருந்தோம் இல்லையா? இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா கிரேவி போல் ஆயிடுச்சு. இதுதான் மட்டன் கிரேவி, சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பாடுக்கும் இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செம்மையாக இருக்குது. இதான் மட்டன் கிரேவி. பாய் மக்களே.